ஜெயலலிதா பெயர் சூட்டப்பட்ட பல்கலைக்கழகத்தில் எந்த பாகுபாடும் காட்டவில்லை என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை கலைவாணர் அரங்கில் நடந்த தமிழ்நாடு ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் மாணவர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் பட்டங்களை வழங்கி கௌரவித்தார். நடிகர் சிவகுமாருக்கு வாழ்நாள் சாதனைக்காக மதிப்புறு முனைவர் பட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் வழங்கி வாழ்த்தினார். நிகழ்ச்சியில் பேசும்போது, ஜெயலலிதா பெயர் சூட்டப்பட்ட இந்த பல்கலைக்கழகத்தில் நாங்கள் எந்த பாகுபாடும் காட்டவில்லை. இந்த பட்டமளிப்பு விழாவை கூட நாங்கள் புறக்கணிக்கவும் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டிற்கு இந்த பல்கலைக்கழகத்தை செழிப்பாக வளர்த்து இருக்கிறோம். இதுதான் நான் நிறுவ நினைக்கும் அரசியல் மாண்பு. இந்த மாண்பு தொடர வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டுக்கு பிறகு இந்த பல்கலைக்கழகத்தில் நிறைய மாணவர்கள் சேர்ந்து இருக்கிறார்கள் என பேசினார்.
என்னை பொறுத்தவரை அம்மையார் ஜெயலலிதா அவருடைய பெயர் சூட்டப்பட்ட இந்த பல்கலைக்கழகம், இதற்கு நாங்கள் எந்த பாகுபாடும் காட்டல. இந்த பட்டமளிப்பு விழாவை கூட நாங்கள் புறக்கணிக்கவும் இல்லை. இன்னும் சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு இந்த யூனிவர்சிட்டிக்கு இன்னும் செழுமையா வளர்த்திருக்கிறோம். இதுதான் நான் நிறுவ நினைக்கிற அரசியல் மாண்பு. இந்த அரசியல் மாண்பு நடுவில் இல்லாம போயிருந்தாலும் எதிர்காலத்தில் நிச்சயமாக எப்பவும் தொடரணும் என்று நான் விரும்புகிறேன்.